புதிய பூமி நண்பர்கள் அனைவர் வணக்கம் நான் ராஜ்பாபு இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வழக்கம் போல ரெண்டு விஷயத்தை நண்பர்கள் செய்து புதிய ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம் ரெண்டாவது டிஸ்க்ளைமர் இந்த காணொலிக்குள்ள சொல்லப்படுகின்ற வருகின்ற விஷயங்கள் அனைத்தும் இருக்கிற ஆதாரங்கள் அப்படியே எட்டு போடுறோன்றத எங்ககிட்ட யாரும் சண்டைக்கு வந்துப்பா அவங்கள ஈழிபடுத்துறீங்க இவங்கள இழிபடுறீங்க இந்து விரோதிகள் என்று அடுத்தவங்களை பார்த்து சொல்றது ஒரு பக்கம் இவங்கெல்லாம் தான் ஒரு குறிப்பிட்ட கூட்டம் மட்டும்தான் ஹிந்து மத காவலாளிகள் அவங்க தான் இந்து மதத்தை பாதுகாக்கிற போராளிகள் என்று சொல்வது அடுத்த பக்கம் இந்த காணொலிக்குள்ள வரப்போற விஷயத்தை ஒட்டுமொத்தமா பார்த்துட்டு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க யார் இந்து விரோதிகள் யார் இந்து மதத்தை கட்டி காப்பாற்ற காவலாளிகள் யார் யார் எந்தெந்த பக்கத்தில் இருக்காங்க இந்த காணொலிக்குள்ள வருகின்ற ஒரு சில சம்பவங்கள் செய்திகள் நண்பர்கள் ஏற்கனவே பார்த்ததாக இருக்கலாம் இருந்தாலும் பாருங்க ஊருக்குள்ள இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பெரும்பான்மையாக ஓட்ட அல்றதுக்கு இந்து மதம் அப்படின்ற ஒரு ஆயுதத்தை தான் கையில் இல்லைங்களா ஊருக்குள்ள போயிருக்கிற இந்த விஷயத்துக்கு இந்த காணொலிக்குள்ள வரப்போற சம்பவங்கள் ரொம்ப பொருத்தமா இருக்கும் தெய்வீக தமிழகத்தை நாத்திக மேகம் சூழ்ந்த நிலையில் இந்துக்களுக்காக வாதாட போராட பரிந்து பேச வந்த மாமணி இந்து முன்னணி தர்மம் காக்க அதர்மம் அகற்ற திராவிடத்தை வேட்டையாடிய சிங்கம் நரிகளை நறுக்கி மதமாற்ற சிம்பல்களை விரட்டி மதமாற்ற சிம்பல்களை விரட்டி உணர்வுள்ள இந்து சமுதாயத்தை திரட்டி சரித்திரம் படைத்த இயல் இந்த கண்டோட கான்செப்டே சிரிச்சிலே இருப்போம் எ இருக்கிறவங்க வேண்டியவர்களாக இருக்கிற பட்சத்தில் கோபம் பெரிய மாதிரி அந்த கோமம் நெருப்பு கணலை கொப்பளிக்கும் ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்தையும் அவமானப்படுத்தி விட்டார் கொச்சைப்படுத்தி விட்டார் ஆமாங்க இது பழைய கோட்ஸை பாட்டி ஓடுது கோட்ஸை பாட்டியா பேத்தியா பொண்ணா

மூல வலிமை ஜாஸ்தி ரொம்பவே ஜாஸ்தி நான் அப்படி சொல்லவே இல்லை வேற்றுமையில் ஒற்றுமை சொல்லிதான் நம்ம படிச்சிருப்போம் ஆனா இந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் இல்ல இந்த அம்மா மட்டும் கிடையாது இவங்க கூட்டத்தை பொறுத்த வரைக்குமே ஃபர்ஸ்ட் நாங்க வேற்றுமையை காட்டிடுவோம் அதற்கு பிறகு கேட்கற கேள்வி அடுத்தடுத்து வரும்போது எல்லாம் ஒண்ணுதாங்க எல்லாரும் சமந்தாங்க யாருக்கு யாரும் உயர்ந்தவர்கள் கிடையாது தாண்டவர்கள் கிடையாதுன்னு பிம்பிலிபி பிலாபிகாக சொல்லிடுவாங்க சனாதன மீன்ஸ் பிரிங்கிங் எவ்ரி இன்டு இன் டு ஒன் ஃபோல்ட் அப்படி சொல்லும் போது கூட எதை உதாரணமாக காட்டி சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா சனாதனம் இந்த சனாதனத்தில் தீண்டாமை என்பதே கிடையாது நான் என்ன சொல்றேன் இந்த தீண்டாமை எங்கிருந்து வருது அது சனாதன தர்மத்தில இருந்து வருது இந்து மதத்துல இருந்து வருது அப்ப அதை கேள்வி கேட்க தான் செய்வாங்க தீண்டாமை சனாதனத்தில இருந்தோ இந்து மதத்துல இருந்தோ வரலங்கிறா அதிலும் சனாதனம் என்பது இப்ப கிடையாது இன்னைக்கு நேத்து கிடையாது அது ஏதோ இந்தியாவில் தோன்றியதுன்னு நினைச்சுன்னு அது தொன்று தொட்டு கோடி கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக உலகம் முழுதும் தோன்றியது ஏதோ இந்தியாவில் தோன்றிதாங்க நீங்க நினைச்சு நினைக்கிறீங்க அப்படி உலகம் முழுதும் தோன்றிய அந்த சனாதன தர்மத்துக்குள்ள தீண்டாமை என்பதே கோடி கோடி ஆண்டுகளாக கிடையவே கிடையாது இந்த சனாதன தர்மத்துல தீண்டாமை இருப்பதைப் போல செட்டப் பண்ணது யாருன்னா பிரிட்டிஷ்காரன் அப்ப ஜாதி அப்படிங்கிறது காலகாலமாக இருந்தது மறுப்பதற்கில்லை பாகுபாடு அப்படிங்கிறது வெள்ளையர்களுக்கு பிறகே வந்தது அதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது நம்ம எங்கிருந்து வந்துச்சு அந்த பாகுபாடுகிற வந்துச்சு நம்ம மருக்குல பாகுபாடு இருக்குது அதே நம்ம எங்க இருந்து வந்துச்சு வெள்ளை நீங்க எல்லாம் தூக்கி பிடிக்கக்கூடிய வெள்ளையர்ட்ட தான் வந்துச்சு அப்படி வந்த பிரிட்டிஷ்காரன் நமக்குள்ள ஒற்றுமையா தாயும் புள்ளையுமா ஒன்னா பழகி கொண்டு நமக்குள்ள வேற்றுமையை உருவாக்கி சாதியை உருவாக்கி நம்ம தள்ள கட்டி வச்சுட்டு போயிட்டாங்க அதற்கு முன்பாக எதுவுமே கிடையாது எதுலையுமே இல்லைங்க தீண்டாமைங்கிறது

அப்படி சூத்ர ஜாத்தியில் பிறந்தவன் சூத்ர ஆச்சாரத்தை அவலம்பிக்க கூடியவன் யாரேனும் செய்யக்கூடாத செய்து விட்டால் இந்த அகால விருத்தியும் நேரிடும் பிரிட்டிஷ்காரன் பீரங்கி வச்சு யாருப்பா நீ தாத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவனாச்சே நாங்க தான் உங்களை தாத்தப்பட்ட சமூகத்தோட பட்டியலை சேர்த்து வச்சிருக்கேன் கோவிலுக்குள்ள வரன்னு சொல்லி நடுவுல நின்று பீரங்கி வச்சு பிரிட்டிஷ்காரன் தத்துந்தானோ யாரேனும் அப்படி சுகரி சாதியில் பிறந்தவன் இப்பவே இது போன்று கேமராவுக்கு முன்னாடி சுத்துறாங்கன்னு சொல்லும் போது அப்ப பல நூறு வருடங்களுக்கு முன்பாக எப்படி எல்லாம் சுத்திப்பாங்க கவுலம் பண்ணி சொல்ற மாதிரியே ஒரு மனுஷன் போய் பேசலாம் ஆனால் ஏக்கர் கணக்கெல்லாம் பேசக்கூடாது அது எப்படி கொஞ்சம் கூட நெஞ்சில் ஈரமே இல்லாமல் எவ்வளோ பெரிய பொய்யை சொல்கிறேன்னு சொல்கிற மாதிரியே அது எப்படி கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாமல் கேமராவுக்கு முன்னாடி இது போன்ற ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுக்குறாரு நம்ம எங்கேருந்து வந்துச்சு இந்த பாகுபாடுங்கிற வந்துச்சு நான் மறுக்கல பாகுபாடு இருக்குது அதே நம்ம இருக்கல எங்கேருந்து வந்துச்சு வெள்ளை நீங்கள்லாம் தூக்கி பிடிக்கக்கூடிய வெள்ளை தான் வந்துச்சு ஹிந்து மதத்தோட நியாய தர்மங்களை குறித்து பேசுகின்ற அனைத்து நூல்கள் அது பகவத்கீதையாக இருக்கட்டும் மகாபாரதமாக இருக்கட்டும் ராமாயணமாக இருக்கட்டும் எல்லா நூல்களிலும் இந்த ஏற்ற தாழ்வுகளை குறித்து அடுக்கடுக்கா அடுக்கி வச்சிருக்காங்க தீண்டாமை சனாதனத்தில இருந்தோ இந்து மதத்தில இருந்தோ வரலங்கிற அப்போ ஒண்ணு இது எல்லாமே அனைத்தும் அது பகவத்கீதையில இருந்து மகாபாரதத்துல இருந்து ராமாயணம் ஒட்டுமொத்தமா இந்து மதத்துக்கு சொந்தமான வேதங்கள் உட்பட எல்லாமே பிரிட்டிஷ்கார வந்ததுக்கு அப்புறம் நானூறு வருஷத்துக்குள்ள உருவாக்கப்பட்டதா இருக்கணும் பாகுபாடு அப்படிங்கிறது வெள்ளையர்களுக்கு பிறகே வந்தது அதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது எல்லாமே வந்து தான் உருவாக்கணும்னு சொன்னா

இப்ப உதாரணத்துக்கு அந்த அம்மா பேசுறது எடுத்துக்குமே ரொம்ப அதிர்ச்சியா தான் இருந்தது நாங்களாம் ஏற்கனவே திருப்பதி லட்டு சாப்பிடுறதே இல்ல ஏன்னா எல்லாரும் இது பண்றா செய்யறான்றதுனால அதனால அந்த சரி நம்மளா சாப்பிடுறது இல்ல அவ்வளவுதான் என்ன பண்றது எல்லாரும் கை விக்கிறாங்க அதனால நாங்க லட்டு சாப்பிடாம போயிட்டோன்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலேயே எவ்வளவு வண்ணத்தோட இருக்கிறாங்க

ஆந்திர முதல்வர் சந்திரபாபு மற்றும் துணை முதல்வர் பவன் கல்யாணம் தான் சொல்லி பொருளை கிளப்பனாங்க உண்மையிலேயே இவங்களுக்கு கோபம் வரணும்னு சொன்னா அவங்க தான் வரணும் மாறாக இவங்க மீது எங்க வருது வேண்டியவர்கள் ஒரு விஷயத்தை சொன்னா அவர்களுக்கும் ஒரு முகம் மற்றவங்க அதே விஷயத்தை சொன்னாங்கன்னா அவங்களுக்கு ஒரு முகம் அதே விஷயத்தை ஒட்டுமொத்தமா வேண்டாதவங்க சொன்னாங்கன்னா இப்ப நாங்க சொல்றோங்க சீதாமா மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லைங்க சந்தேகம் பத்து மாசம் நீ இலங்கையில் இருந்த பத்து மாசம் இலங்கையில் இருந்த உன் மேல நான் ஏன் நம்பிக்கை வைக்கணும் நம்ப மாட்டேன் உன்னை பார்த்தாலே கண்ணு கூசறது கண்ணு வலி வந்து மருந்து போட்டு வெளிச்சத்தை பார்த்தா எப்படி கூசுமோ அந்த மாதிரி கூசறது நீ என் பக்கத்துல நிக்காது என் கூட வரைய வராத நான் எங்கெங்க போவேன்னு சீதாமா கேட்டா அப்போ பரதம் கூட போ லக்ஷ்மணன் கூட போ விபீஷணம் கூட போ யார் கூட வேணா போ ஆனா என் கூட மட்டும் வராத சீ சி சி தூரப்போ தூரப்போ ஒதுங்கி போன்னு சீதாமாவை இப்ப நாங்க சொல்றோம் நீங்க என்ன பண்ணுவீங்க ஆஹா கோவக்கனல் கொப்பளிக்குது அனல் கொந்தளிக்குது ஏன் அது ஓஹோ இந்த விஷயத்தை நாங்க சொல்லிட்டோன்ட்டு கோவம் ஆஹ் இப்போ இதையே நாங்க சொல்லலன்னு வச்சுக்கோமே சார் சொன்னா பிராப்த சாரித்ர சந்தேகா உன்னோட நடவடிக்கையில எனக்கு சந்தேகம் இருக்கீங்கிற சத்ருவ கூட இப்படி பேச மாட்டார் பிராப்த சாரித்ர சந்தேகா

இல்ல விபீடனோட போ யாரோட குரு புத்தி யதா சுகம் சீதாமாவை இந்த அளவுக்கு அநியாயத்துக்கு கேவலை பத்தி பேசியிருக்காரு ஏன் இவர் மீது யாரும் நடவடிக்கை எடுக்கலங்க ஏன் இவர் மீது அட்லீஸ்ட் புகாராத கொடுக்கல ஏன் யாருமே கண்டனம் தெரிவிக்கலங்க தெரிவிக்க மாட்டாங்க சார்வாள்கள் இந்த கருத்தை பேசினா இது முகம் இதே கருத்தை நம்ம யாராவது பேசிட்டோம் ஒட்டுமொத்த ஹிந்துஸோடைய சென்டிமெண்ட் கிண்டல் கேலி பண்ற மாதிரி ஒரு வீடியோ போடுறது தப்பு மற்றவர்கள் மீது வருகின்ற கோபம் அதே கருத்தை இவங்க சொல்லும் போது ஏன் வரல அவங்க மீது ஆயிமே பிராமை ஐமே பிராமை ரைட்டு விடுங்க நாங்க வேற சப்ஜெக்ட்ட பத்தி பேசிக்கிறோம் கிருஷ்ணன் யசோதா அம்மா இருக்காங்க இல்லைங்களா கிருஷ்ணன் குழந்தையா இருக்கிற வரைக்கும் யசோதா அம்மாவுக்கு எதுவும் தோணலை தான் தெரிஞ்சாரு அதே குழந்தை கிருஷ்ணன் வளர்ந்து பெரியாள் ஆனதுக்கு அப்புறம் அவரோட அழகுல மயங்கி யசோதா அம்மா இருக்காங்க இல்லைங்களா அவங்களும் கோவியர்களில் ஒருவராக மாறுறாங்க ஆமாங்க குழந்தை குழந்தையா இருக்கும்போது அந்த குழந்தையோட அழகு குழந்தை மாதிரி தெரிஞ்சுது அதே அந்த குழந்தை வளர்ந்து ஆளானதுக்கு அப்புறம் அந்த குழந்தையோட அழகு வளர்த்த தாய் யசோதா கண்ணுக்கு வேற மாதிரி தெரிஞ்சு வேற மாதிரி ஆயிடுறாங்க அதோடைய கோபம் ஜாஸ்தி ஆவுதே வெறிய ஏறுது ஏன் அப்படி ஓஹோ நாங்க சொன்னோம்டா நாங்க சொன்னாதானே நாங்க ஏன் சொல்ல போறோம் ஸ்டார்டிங் வித் யசோதா ஹிஸ் ஃபர்ஸ்ட் மதர் ஷி வாஸ் டீப்லி இன் லவ் வித் தி பாய் நாட் ஜஸ்ட் ஹஸ் ஹர் சன் much more than that. See, not when she was very... when he was very young. Yes, as an infant, it was all about the beautiful th child that she had. But as he grew, he grew too rapidly. His growth is phenomenal. No mother can adjust her motherhood to, to that kind of growth. So her motherhood fell off somewhere by the time he was five, six. After that she couldn't really be his mother. She became more of his lover. She just loved him. So, Yeshoda's relationship with Krishna grew. That she also became one of the gopis. That she also became one of the gopis. She was also part of the Ras. She did not like Radhe. Because she thought this girl, she described her. as too forward, <laughs> whatever that meant. இதே கதையை நாங்க சொன்னா கோவக்கனல் கொப்பளிக்குது இதே கதையை அவர் சொன்னா ஏன் கை தட்டுறீங்க பாதுகாவலர் ஆகுது அதனால அவர் சொல்லலாம் சரி இப்ப அவர் சொல்றாரு அதுக்கு ஏதாவது ஆதாரம் அவர்கிட்ட இருக்குதா கேட்க கூடாதா ஏன்

எல்லாருக்கும் மத்தியில மேடை கட்டி மைக் போட்டு தானே நான் சொல்லிட்டேன் இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு தட் சி ஹவுசோ விகே ஒன் ஆஃப் த கோபிஸ் நான் சொன்ன இந்த மாதிரி இருக்குன்ட்டு இல்ல நீங்க மத்துடிங்கன்னா நீங்க ஆதாரம் குடுக்கணும்னுட்டு சார்வாளர்களுக்கு ரிப்பீட் திரும்புது பாத்தீங்களா இப்போ வேறு யாராவது இந்த மாதிரிலாம் பேசணும் ஐயோ ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்தை அவமானப்படுத்திட்டாங்க அதை பண்ணாங்க இதை பண்ணிட்டாங்கன்னு கதறாங்க பொங்கறாங்க சண்டைக்கு வராங்க இல்லைங்களா அப்போ இந்து மதத்தோட மெயினான கடவுளாக மெயினான கடவுளாக இருக்கிற கிருஷ்ண பகவான்னு சொல்கிறாங்க அப்போ அந்த கிருஷ்ண பகவானை குறித்தே இப்படி அநியாயத்துக்கு மேடையில் சொல்லும் போது அதை புகார் கொடுக்க வேணாம் வழக்கு போட வேணாம் நடவடிக்கை எடுக்க ஒரு சின்ன கண்டனம் கூட யாருமே தெரிவிக்கலைங்க தெரிவிக்க மாட்டோம் ஏன்னா அவர் எங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர் அதனால

அப்படி நெய்யில் வருத்த மாமிசத்தை சாப்பிடும் போது தனியாக சாப்பிடவில்லை அம்மாவுடன் அமர்ந்தே சாப்பிட்டார் ஒட்டுமொத்த ஹிந்துஸோடைய சென்டிமெண்ட் அட முழுசா சொன்னதுக்கு அப்புறம் மொத்தமா கொப்பளிங்கப்பா ராமர் மாமிசம் சாப்பிட்டாருன்னு சும்மா சொல்லலங்க ராமாயணத்துல இருக்குது தெளிவா இருக்குதுன்றோம் ஓஹோ அதிகப்படியாக ஓல்சேல கொப்பளிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா ஏன் கோவங்க ஓ நாங்க சொன்னோன்ட்டு ராமர் மாமிசம் சாப்பிட்டாரு ராமாயணத்துல இருக்குன்ட்டு நாங்க சொன்னாதானே நாங்க ஏன் சொல்ல போறோம் ஹம் ராமர் நான்வெஜ் சாப்பிட்டிருக்கார். தளுவ ராமாயணத்துல இருக்கு. ஆனா ஒரு இடத்துல எப்படின்னா சீதை காணாம போன பிறகு அதாவது அவள கடத்தினு போய்ட்டா அப்போது கைங்கரியம் செய்து கொண்டு வந்த இலக்குவனும் ராமனும் மாம்சம் புஜிக்கவில்லைன்னு ஒரு பகுதி இருக்கு. உடனே பல் இந்த வெஜிடேரியன் வாரியர்ஸ்லாம் இருக்கு பாருங்க பாருங்க ராமர் நான்வெஜ் சாப்பிடல வெஜிடேரியன் தான் சாப்பிட்டார். ஆத்துக்குறி ஓப்பன எப்படி ஒரு என்ன இருந்தாலும் நான்வெஜ்ங்கிறது ஒரு லக்ஸரியஸ் ஃபுட் இல்லையா? அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன் சோ ஹி டிட் नॉट கன்சூம். ஆனா ராமர் நான்வெஜ் சாப்பிட்டார். ஆனா ராமன் நான்வெஜ் சாப்பிட்டார். பார்பிக்யூ அளவுக்கு ராஜாக்கள்லாம் அந்த காலத்துல ஒரு கட்டை போட்டு வயது வைப்பாங்க தெளிவா இருக்கு சாரவால் தெளிவா தான் சொல்றாரு ராமாயணத்துல எழுதி வச்சிருக்காங்க ராமர் மாமிசம் சாப்பிட்டாருன்னு ஒருத்தர் மட்டும் கிடையாதுங்க அடுத்து ராமன் ராமாவதாரத்துல மாமிசம் சாப்பிட்டார்னு இருக்கு வால்மீகி ஸ்பட்டமா சொல்ற வால்மீகி ஸ்பட்டமா சொல்ற ராமாவதாரத்துல பெருமாள் மாமிசம் சாப்பிட்டார் ஏன்னா அது கத்திரிய தர்மம் இப்போ கோபம் வரலங்க கண்ணுல கோவக்கானல் தெளிச்சி அனல் கொப்பளிக்கலைங்க கொப்பளிக்காது ஏனென்றால் ராமர் மாமிசம் சாப்பிட்டார் என்று ஆதாரபூர்வமாக பூர்வமாக ராமாயணத்தை சார்வாள்கள் கூட்டத்தை சேர்ந்தவங்க ரெஃபரன்ஸ் எடுத்து காட்டினா கூட சும்மா இருப்பாங்க சொல்றேன் தெளிவ ராமயணத்தை சும்மாவே இருப்பாங்க இதே மாதிரி இருப்பாங்க முகத்தோட இதே சார்வாளர்கள் அல்லாது வேற யாராவது இதே ராமர் மாமிசம் சாப்பிட்ட விஷயத்தை குறித்து அதுவும் இவர்களுக்கு வேண்டாதவர்கள் சொல்லிட்டா அன்னபூர்ணி திரைப்படத்தை சொல்லிட்டாங்கன்னுட்டு அந்த படத்தையே ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல இருந்து பேன் பண்ணாங்க அந்த படத்துல என்ன காரணத்திற்காக எந்த சூழ்நிலையில் ராமர் மாமிசம் சாப்பிட்டதாக ராமாயணத்தில் இருக்குன்னு ரெஃபரன்ஸா சொன்னாங்கன்னு சொல்லி அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க முழுசா வெரி சொல்லிட்டாங்களே உண்மையை சொல்லிட்டாங்களே ராமாயணத்துல ராமர் மாமிசம் சாப்பிட்டதாக எழுதி வச்சிருக்காங்கன்ற ஒரு உண்மையை சொல்லிட்டாங்களேன்ற ஒரு வெறியில அந்த அன்னபூர்ணி திரைப்படத்தை ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல இருந்து தூக்க வச்சாங்க இப்போ அதே விஷயத்து தான் அந்த படத்தில் ராமர் மாமிசம் சாப்பிட்டதாக சொல்லப்பட்ட அதே விஷயத்து தான் சார்வாள்கள் மேடை கட்டி ஊர் ஊரா மைக்கு போட்டே கத்தி நிறுறாங்க ராமன் ராமாவதாரத்தில் மாமிசம் சாப்பிட்டார்னு இருக்கு வால்மீகி ஸ்பட்டமா சொல்ற ராமர் நான்வெஜ் சாப்பிட்டிருக்கார் தெளிவாக ராமாயணத்தில் இருக்கு நியாயமா இந்த விஷயத்தில் தடை பண்ணணும்னு சொன்னால் அன்னபூர்ணி படத்தை கிடையாது ராமர் மாமிசம் சாப்பிட்டதாக எழுதி வச்ச ராமாயணத்தை தான் தடை பண்ணணும் அதை விட்டுட்டு அதை சொன்ன அன்னபூர்ணி திரைப்படத்தை ஏன் தடை பண்ணாங்க சரி தடை பண்ணாங்க அன்னபூர்ணி மேலே கோவம் வந்தது

நடந்த சம்பவம் நடந்த அந்த சமயத்தில் ஃபோர் கே கேமரா வச்சு பக்கத்தில் இருந்து ஷூட் பண்ண மாதிரியே நல்ல எக்ஸ்பிரஷனோட சொன்னாரே வியாசர் கருப்பார் இருப்பார் சுமாராக தான் இருப்பார் ஷேவ் எல்லாம் மணிக்க மாட்டார் தீட்சை எல்லாம் வச்சுட்டு அப்படி சுமாராக தான் இருப்பார் பார்க்கறதுக்கு அம்பிக்கையை அமிச்சா அம்பிக்கை போய் பார்த்தா விசித்திர வீரிய விட்டுட்டு இவர் ஒடியா அப்படின்னு கண்ணை மூடினுட்டா ஊற வச்சுட்டா வியாசர் சொன்னார் இனிமே உனக்கு ஒரு குழந்தை ஒரு நாள் பிறக்கும் அடுத்த நாள் அம்பாலிகா போனா அம்பாலிக்கா பார்த்து அப்படியே பயந்து ஆச்சரியப்பட்டு நின்னுட்டா இவருடைய அப்படியே வேர்த்து போய்

சப்ஜெக்ட்டா மறுபடியும் சொல்லிட்டுவாங்க எங்களுக்கு ஊருக்குள்ள இல்ல இன்னொரு சப்ஜெக்ட்ட கையில எழுக்கிறோம் பாருங்க திருவள்ளுவரே பாருங்க அவர் லோபானுன்னு சொல்றோம் இது லோபானா அது லோபானு லோபான் லோபான் சொன்னா ஏத்துக்கணும் ஏன்னு கேள்வி எல்லாம் கேட்க கூடாது திருவள்ளுவரே பாருங்க லோபான் கம்யூனிட்டிய சேர்ந்தவர்ன்றோம் உன்றும் கொப்பளி சீஷா கனலு அனலா ஆனா எங்க கிட்ட கொப்பளிக்காதீங்க அங்க பாருங்க அதுல முக்கியமா திருக்குறள் என்று தமிழ்ல ஒரு நூல் இருக்கிறது இந்த திருக்குறள் என்ற நூல எழுதினவர் ஒரு பிராமணர் அல்ல முதல்ல தெரிஞ்சுக்கணும் அவர் பிராமணர் இல்ல அவர் என்ன கம்யூனிட்டி சேர்ந்தவர் யாருக்கும் தெரியாது சில பேர் அவர் ஜெயினர் சொல்றாங்க அங்க அங்க வந்து அதை எழுதினவர் வள்ளுவர்னு பேர் அவருக்கு திருவள்ளுவர் அது வள்ளுவர்னு ஒரு கம்யூனிட்டி இருக்கு தமிழ்ல தேர் லோபான் தேர் லோபான் அந்த வேற கம்யூனிட்டி அவர் விட்டுருவோம் கோவம் வராத கொப்பளிக்காத அதற்கு பதிலாக சார்வார்கள் சொல்ற இந்த விஷயத்தை காதல கேட்கும் போது இன்ப தேன் வந்து பாயுமே மறுபடியும் கேக்குறோம் ஏன் அப்படி மத்தவங்க சொன்னா சண்டை இவங்க சொன்னா சிரிப்பு விடுங்க பரவாயில்ல அதுவும் தேவையில்லை அடுத்த சப்ஜெக்ட்டை கையில் எடுக்கிறோம் பாருங்க சார்வால்கள் கூட்டத்தை சேர்ந்த குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் தான் ஆபீஸ்க்கு போகும்போதும் காலேஜுக்கு போகும்போதும் மோசமாக ட்ரெஸ் பண்றாங்க என்ன என்னங்க என்னங்க கோவத்துல கணல வந்து கொப்பளிக்கலங்க தானே லேட்டா கொப்பளிக்குது லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா கொப்பளிச்சு எங்க கிட்ட காட்டாதீங்க அதோ அங்க காட்டுக்கோ

ஏதாவது கேட்டா டக்குன்ட்டு இந்த மாதிரி சொல்லி வாய் அடைச்ச நம்ம என்னங்க பண்ண முடியும் ஒண்ணு பண்ண தேவை அடுத்த சட்டிட்ட கையில எழுதுறோம் பாருங்க சனாதனம் என்பது ஏற்றத்தாழ்வு நிறைந்ததே அல்ல சனாதனத்துக்கும் ஏற்றத்தாழ்வுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது சனாதனத்துக்குள்ள எந்த ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லைன்னு சொல்லும் போது இப்போ அதை தெரிந்து பாருங்க ஒரு புக்கு சனாதன தர்மத்தோட பாதுகாவலர்களாக இவங்க யாரை சொல்றாங்க இந்த மாதிரி பெரியவங்க தான் சொல்லுவாங்க இவங்க தான் சனாதன தர்ம பாதுகாவலர்கள்னு சொல்லி சனாதன தர்ம பாதுகாவலர்கள்னு சொல்லக்கூடிய இவர் எழுதிய புத்தகத்திலேயே மாமிசம் சாப்பிட்றவங்கள இந்து மதத்துக்குள்ள இருந்தாலும் மாமிசம் சாப்பிடுற இந்துக்கள் எந்த அளவுக்கு தாழ்த்தப்பட்ட சாதி சமூகத்தை சேர்ந்தவங்கன்னு காஞ்சி சங்கரமடத்தில் இருக்கிற இந்த புத்தகம் சொல்லுதுங்க இந்துக்களில் மிக தாழ்ந்த சாதியினரே மாமிசம் சாப்பிடுவார்கள் காஞ்சி சங்கரமடம் சனாதன தர்மத்துக்கும் ஏற்ற தாழ்வுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது சனாதன தர்மத்துக்குள்ள எந்த ஏற்ற தாழ்வு இல்லன்னு சொல்லும் போது அப்ப இவர் யாருங்க கிறிஸ்டியன் இந்துக்களுக்காக பேச வந்த மாமணி இந்து முன்னணி நாத்திக நரிகளை நறுக்கி மதமாற்ற கும்பல்களை விரட்டி உடல் உள்ள இந்து சமுதாயத்தை இப்பவும் இந்துக்களில் தாழ்ந்த சாதியை சேர்ந்தவர்கள் தான் மாமிசம் சாப்பிடுவார்கள் எழுதி வச்ச புக்கு காஞ்சி சங்கரமணத்துல இருக்கு கோழி சாப்பிடணுமா சாப்பிடு பன்னிகரி சாப்பிடணுமா சாப்பிடு மீன் சாப்பிடணுமா சாப்பிடு என கட்டி காஞ்சி புக்ல இருக்கிற கருத்துக்களை படிப்பாங்க படிக்கும் போதெல்லாம் மாமிசம் எல்லாம் எல்லாருமே இவ்வளவு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க தான் தோணுமா தோணாதான் தீண்டாம சனாதனத்தில இருந்தோந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஏற்றத்தாழ்வோடு அந்த மனப்பான்மையோடுவே சமூகத்தை பார்த்துங்கிற இவங்க சொல்றாங்க பிரிட்டிஷ்காரன் தான் இதெல்லாம் உருவாக்கணும்னு சொல்லி இது எப்படி இருக்கு இது எப்படி இருக்குன்ட்டு முடிவெல்லாம் ஆரம்பம் சொன்னோம் இல்லைங்களா சார்வாள்கள் தேவையில்லாமல் ஆதாரத்தெல்லாம் கேட்டு பம்பு சண்டையை வழித்தாங்க அடுத்தடுத்து வருகின்ற நாட்களில் சார்வாள்களோட ஆதாரபூர்வமான விஷயத்தை எடுத்து போடணும்னு சொல்லி எடுத்து போட்ட இந்த காணொலிக்குள்ளே வந்தது கொஞ்சம் அடுத்தடுத்து வருகின்ற நாட்களில் இன்னும் அதிகப்படியாக அந்த காணொலியை நம்ம பார்ப்போம் ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ளே வந்த எல்லாம் சார்வாள்களின் விஷயத்தை குறித்தும் கனலா கோவத்தில் கொப்பளிக்கிற அந்த கண்களை குறித்தும் நீங்க என்ன உங்களுக்கு கருத்து நீ கவனம் நீங்கள் காணி எல்லாம் சந்திப்போம் நன்றி வணக்கம்